வணக்கம் நண்பர்களே. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் தனது அழகும் அழகான நடிப்பும் மூலம் அனைவரையும் கவர்ந்த நடிகை, mayakkam enna படத்தில் தனுஷுடன் நடித்த ரிச்சா கங்கோபாத்யாய் பற்றிய ஒரு சிறப்பு தகவலை இப்போது பார்க்கலாம். 2010ஆம் ஆண்டு தெலுங்கில் ராணா டகுபதியுடன் லீடர் படத்தில் அறிமுகமான ரிச்சா, அதன் பிறகு வெங்கடேஷ் நடித்த நாகவல்லி மற்றும் ரவிதேஜா நடித்த மிராபகாய் ஆகிய படங்களில் நடித்தார். 2011இல் செல்வராகவன் இயக்கிய mayakkam enna படத்தில் தனுஷுடன் இணைந்து நடித்தார். அந்த படத்தில் அவர் நடித்த யாமினி கதாபாத்திரம் ரசிகர்களின் மனதில் இன்னும் நிறைந்திருக்கிறது. அதன் பிறகு சிம்புவுடன் நடித்த ஒஸ்தி படத்தில் வாடி வாடி பொண்டாட்டி பாடல் மூலம் ரசிகர்களின் மனதை வென்றார். இது அவருடைய தமிழ் திரையுலக பயணத்தில் ஒரு சிறந்த பாதை அமைத்தது. ஆனால் அதன் பிறகு தமிழ் திரையுலகை விட்டு விலகினார். 2013இல் பிரபாசுடன் மிர்ச்சி மற்றும் நாகார்ஜுனாவுடன் பாய் படங்களில் நடித்ததும் அவருடைய திரையுலகப் பயணத்தின் முடிவாக இருந்தது. திரைத்துறையிலிருந்து விலகிய ரிச்சா 2019ஆம் ஆண்டு தனது நெருங்கிய நண்பர் ஜோ லாங்கெல்லாவை திருமணம் செய்து கொண்டார். 2021இல் இந்த ஜோடிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. தற்போது ரிச்சா தனது குடும்பத்துடன் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்தி வருகிறார். அவர் தனது மகனுடன் பகிர்ந்துள்ள சமீபத்திய புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி, ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிட்டாங்க என ரசிகர்கள் ஆச்சரியப்படுகின்றனர். அந்த அழகான சிரிப்பும் எளிமையான வாழ்க்கை முறைமையும் இன்னும் ரிச்சாவின் ரசிகர்களை ஈர்த்துக் கொண்டு வருகிறது. அவர் வாழ்நாள் முழுவதும் இன்பமாக இருக்க நாமும் மனமாற வாழ்த்துவோம்.